அகஸ்தியம்முனி இவர் வந்து வழிபட்டதனால் இந்த சுவாமி பேர் வந்து அகத்தீஸ்வரன்னு பேர் வந்தது திருநெல் ஆர் போக முடியாதவங்க எல்லாருமே இங்கே வராங்க ஏதாச்சும் பிரச்சனைன்னா இந்த கோவில் பண்ணால் நமக்கு பிரச்சனை தீர்வதால் எல்லோருக்கும் வணக்கம் நான் வந்து பிரசாத் குருக்கள் இவர் வந்து மணிகண்ட குருக்கள் இந்த நாங்க வந்து ஆனந்தவள்ளி அம்பிகா சமேதை அகத்தீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் இது வந்து பொளிச்சலூர் பல்லாவரத்துலேருந்து குன்றத்தூர் போகிற வழியில் மூணு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த பொலிச்சலூர் இருக்கு பம்மல் அருகே இருக்குது இது வந்து இப்போ ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமை வாய்ந்த ஆலயம் அகஸ்திய முனிவர் வந்து வழிபட்டதுனால இந்த சுவாமி பேர் வந்து அகத்தீஸ்வரனும் பேர் வந்தது இது தொண்டை மண்டல நவகரஸ்தலத்தில் ஸ்தலம் சனீஸ்வரனுக்கு தோஷனுங்கிறதுக்காக இங்கே நல்லார் திட்டத்தை உருவாக்கி இந்த சுவாமி வழிபட்டு சனீஸ்வர பகவான் அவரோட தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிட்டார் அதனால் இங்கே தனி சன்னதியில சுவாமியை நினச்சி சின்முத்திரையோட தியானத்தில் இருக்கார் சனி பகவான் சனிக்கிழமை அன்னைக்கு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு சனீஸ்வர தரிசனம் பண்ணுறவங்களுக்கு சனி தோஷங்கள்லாம் விளையடுங்கிறது ஐதீகம் இது வந்து இந்த கோயில் வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட இது ஆரம்பத்தில் ரிஷிகள் காலத்துலேருந்து இது இருக்காங்க சுயமாக இருந்தது அதுக்கப்புறம் வந்து ராஜாக்கள் வந்து செலவழித்து இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க இங்கே வந்து கோபுரம் பார்த்திங்கன்னா விமானம்னு சொல்லுவாங்க கஜபிஷ்டன்னா தூங்கானை மாடக்கோவில் கோவில் யானை இப்போ நிற்கும் போது எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும் அந்த கோபுரம் இது வந்து தூங்கானை மாட சொல்லுவாங்க இங்க வந்து சம்மார மகா கால பைரவருக்கு தனி சன்னதி இருக்கு எல்லா சிவாலயத்திலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைரவர் தான் இருப்பார் இங்க இந்த கோவில் வந்து வந்து காசில உள்ள மாதிரி சுய உறவு பெற்று சம்மார மகா கால பைரவரா இருக்கார் இங்க வந்து தேய்பிர அஷ்டமி அமாவாசைக்கு சிறப்பு ஹோமங்கள் சம்ஹார ஹோமங்கள் ஹோமங்கள்லாம் நடைபெறுகிறது இப்போ ஜென்மாஷ்டமி முடிஞ்சது அடுத்தது அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு வருது அன்னைக்கு வந்து மிளகா எல்லாம் பண்ணுவோம் எதிரிகள் தொல்லை கடன் பிரச்சனை வீட்டில் மாதிரி நிறைய பள்ளி சோனியங்கள் அது மாதிரி எந்த ஒரு இது வந்து இங்கே வந்து விபத்தி ஆகுங்கிறது ஐதீகம் அந்த பைரவர் கும்பிடும்போது ஈஸ்வர பகவான்க்கு வந்து இங்கே தோஷம் என்னங்கன்னா சனீஸ்வரஸ்தலமும் இது இப்போ சனி பகவான் வந்து எல்லாேருக்கும் வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னாக்க நேரடியாக அவர்கிட்டையே நம்ம போறதோட அவரோட அவரோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைரவர் தான் நவகரத்துக்கு ஆசிரியர் வந்து பைரவர் தான் அதனால பைரவர் நேரடியாக சனி பிடிச்சா அவங்கள்ட்டே போகிறதுக்கு அவங்கள குரு மூலிமா நம்ம போகும்போது நமக்கு பலன் உடனே கிடைக்கும் அதனால தான் இங்கே வந்து பைரவரும் ரொம்ப விசேஷமாக வச்சு வழிபட்டு இருக்கோம் மற்றபடி சனீஸ்வரனுக்கு ஹோமங்கள் அபிஷேகங்கள் எல்லாம் விசேஷமாக நடக்குது பைரவருக்கு அது மாதிரி நித்திய பூஜைகள் சிறப்பாக நடந்துட்டுருக்கு பிரதோஷம் கிருத்திக வழிபாடு இது மாதிரிலாம் எல்லாமே எல்லா விசேஷமும் நடந்துட்டுருக்கு உங்களுக்கு மார்கழி மாதத்தில் வந்து ஆருத்ரா அன்னைக்கு வந்து பத்து நாள் மாணிக்க வாசகர் மகோத்சவம் சொல்லிட்டு பத்து நாள் இருக்கு பத்து நாளும் மாணிக்க வாசகர் வந்து பர்பாடு திருவிதி விழா வருவார் பத்தாம் நாள் அன்னைக்கு வந்து நைட்டு அபிஷேகம் பஞ்ச பஞ்சமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணி பஞ்சமூர்த்தியும் பிறப்பாடு நடராஜர் சிவகாமி விநாயகர் முருகன் சண்டிகேஸ்வரர் மாரிகவாசர் இது பார்த்து அந்த மொத்தம் எல்லாமே வந்து சுவாமி பரப்பாட திருவிதி உள்ளா நடக்கும் மற்றபடி எல்லா விசேஷமும் இருந்து எல்லா நடந்துட்டு இருக்கு சித்திரை மாதம் வந்து ஏழு எட்டு ஒம்பது இந்த தேதியில் வந்து சூரியனோட ஒலிக்கதிர் வந்து சுவாமி மேலே படும் காலம்பரம் ஆறுலேருந்து ஆறேகால் கால் மணிக்குள்ளார அந்த சூரிய உதய டயத்தில் வந்து சுவாமி இங்கேருந்து சாமி இருந்து அந்த இது வெளியில் வரது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு மீட்டருக்கு மேலே இருக்கும் இந்த மூணு நாள் மட்டும்தான் சித்திரை மாதம் ஏழு எட்டு ஒம்போது இந்த தேதியில தேதியில் மட்டும் சுவாமி மேலே வந்து அந்த சூரிய கதிர்வொலி வந்து படும் அது ரொம்ப விசேஷமாக இங்கே நடக்கும் எல்லா விஷயத்தமும் இருக்கு சனி பகவானுக்கு எந்த எல்லா தோஷமும் இங்கே வந்து கும்பிடும்போது உங்களுக்கு சரியாயிடும் என்னோட பேர் சஜிலா நான் வந்து இங்கே புளிச்சூர் எல்லாராஜ ஸ்ட்ரீட்ல ஸ்ட்ரீட்லேருந்து வரேன் நான் வந்து ரொம்ப வருஷமா இந்த கோவிலுக்கு வந்துட்ருக்கேன் சின்னதுலேருந்தே நான் தான் இருக்கேன் இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில் இங்கே இருக்க எல்லா சாமியுமே வந்து பயங்கர பவர் நீங்கள் வந்து சிவன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும் நம்ம வந்து ஏதோ மனசு வருத்தப்பட்டு நம்ம ரொம்ப சோகமான டைம்ல இங்க வந்தா கூட நமக்கு வந்து மன அமைதியும் நம்ம நம்ம வந்து எதுக்காக ஃபீல் பண்றோமோ அதுக்கான தீர்வு எல்லாமே கிடைக்கும் இங்க இருக்க எல்லா சாமிக்கும் அந்த பவர் வந்து இருக்கு நான் வந்து கன்சிவா இருக்கும்போது கூட இங்க வந்திருக்கேன் இங்க நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு நடந்திருக்கு நான் கன்சிவா இருக்கும்போது என்னால வந்து அந்த கூட்டத்துல என்னால போக முடியாது என்னால சாமியை வந்து ஒழுங்கா பார்க்க முடியலையே அப்படின்னு நான் நினைக்கும் போது நிறைய வாட்டி வந்து அவங்களா வழிவிட்டு நான் வந்து சிவனை வந்து எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை இந்த அதே மாதிரி சனீஸ்வரனே எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநள்ளாறு போக முடியாதவங்க எல்லாருமே உள்ளூர் ஆளுங்களுக்கான இது வந்து இருக்கு நாங்க எப்ப வரும்போதும் போகும்போதும் இங்க வந்து சாமியை வந்து ஈஸியா பார்க்க முடியுது ரொம்ப அமைதியான ஒரு இடம் நமக்கு எப்ப எந்த பிரச்சனைனாலும் ஒரு நிம்மதியா இருக்கணும்னா இந்த கோவிலுக்கு கண்டிப்பா வரலாம் தேங்க்யூ நாங்கள் நிறையா கோவில் போயிருக்கோம் கொலைப்பாக்கத்தில் ஒரு அஸ்தீஸ்வரர் இருக்குது நெடுங்குன்றத்துலேயும் ஒரு அகஸ்தீஸ்வரர் இருக்குது மூணும் ஒரே லைனில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க வந்து எல்லா கோயிலுக்கும் நாங்கள் பிரதோஷம் அது எல்லா கோயிலுக்கும் போயிருக்கோம் சென்னையில் நிறையா கோவில் போயிருக்கோம் இந்தியாவிலையும் நிறையா கோவில் போயிருக்கோம் காசியிலேருந்து ராமேஸ்வரம் ஒழிய நிறையா கோவில் போயிருக்கோம் சரி இந்த கோவில் பார்த்ததில் சரி பார்ப்போம் இது சனீஸ்வர பகவானுக்கு ஸ்பெஷல் அப்படின்னாங்க சரி பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்துருக்கோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம் நாங்கள் ஆல்ரெடி ஒரு டூ டூ த்ரீ கோயில்ஸ் கவர் பண்ணிட்டு தான் வரோம் இந்த கோயில் பற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக இருக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லாவே கிடைக்குது இந்த தடவை வந்ததுலயே நாங்கள் திரும்பி திரும்பி வரலான்ற மாதிரி எங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கொடுக்கணும் கண்டிப்பாக நாங்கள் திரும்பி வருவோம் என்னோட பேர் தாமரை செல்வி இங்கே பக்கத்தில் தான் ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி நான் இங்கே இருக்கேன் இந்த கோயிலுக்கு வந்துட்டு மண்டே சோம வாரத்துக்காக சிவனுக்காக வருவோம் டியூஸ்டே வந்து முருகருக்காக வருவோம் அப்புறம் வெனஸ்டே குருவுக்கு விளக்கேற்றதுக்கு வருவேன் சாட்டர்டே வந்து சனி பகவானுக்கு விளக்கேற்று வருவேன் ஸோ வீக்லி ஃபோர் டைம்ஸ் நான் வந்துடுவேன் இங்கே ஸோ என்னோட பெரிய பையன் வந்துட்டு மெடிக்கல் சீட்டு வாங்கிறது டெய்லி ப்ரேயர் பண்ணி வந்ததில் இப்போ ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் அவனுக்கு கிடைச்சிருச்சு ஸோ அது என்னோட நெ வேண்டுதல் நிறைவேறிடுச்சு ஸோ போல் என்ன இருந்தாலும் ரொம்ப எனக்கு பிரசித்தியான கோயில் இது எனக்கு ஃபேவரட் எதனா கஷ்டம்னாலும் இங்கே வந்துன்னா எனக்கு ஒரு மன ஆறுதல் இல்லை ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடச்சிருவோம் பேர் ஜெகதீஸ்வரி நான் இங்கே பக்கத்தில் தான் போயிச்சுடலில் தான் இருக்கேன் சேம் தான் என்னோட சிஸ்டர் தான் சேம் அவங்க சொன்ன ப்ராப்ளம் அந்த மாதிரி எதனா மனசு கஷ்டமாக இருந்துச்சு அந்த மாதிரி கோயிலுக்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு ரிலீஃபாக வர மாதிரி இருக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் இந்த சன்னதியில் வந்து தனி சனிஸ்வர பக்கணும் தனி சிலையே இருக்குது ஸோ சனியால் ரொம்ப பாதிக்கப்படுறவங்க இங்கே சனிக்கிழமை வந்து எல் போட்டு வழிபட்டோம்னா நான் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தெரியுது அதே மாதிரி பைரவருக்கும் வந்து தனி கோயில் இருக்குது அந்த பைரவர் அந்த தேய்பிர அஷ்டமிலாம் நல்ல பிரபலமாக இங்கே பண்ணுறாங்க அந்த அஷ்டமிக்கெலாம் வந்து விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டால் நம்மளோட கஷ்டங்கள்லாம் வந்து நிறைவேறது கண்கூடமாக நான் பார்க்கலாம் நம்ம அதை நான் உணர்ந்து தான் இருக்கேன் நான் அது என்னோடய இதில் அது அதெல்லாம் ரொம்ப சக்தி உள்ளது இங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து ஏதாச்சும் பிரச்சனைன்னா இந்த கோவிலுக்கு வந்தா நமக்கு பிரச்சனை தீர்வதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம் நம்ம